Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, புண்ணியார்ச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த சாரீ அதுக்கப்புறமா இந்த ப்ளவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே நான் ஊருக்கு வந்ததுக்கப்புறம் தான் நான் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ஒன் வீக் மட்டும் தானே வந்தோம். அதனால ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி எனக்கு டிசைன் பண்ணி கொடுத்தது தான். அவள் வந்து ஆரி ஒர்க்லாம் போடுவான். ஸோ அவள் டிசைன் பண்ணி கொடுத்தது தான். ஸோ ப்ளவுஸ் வந்து ஏற்கனவே போட்டு ரெடியாக வச்சுருந்தேன். அந்த ப்ளவுஸை கொண்டு போய் வச்சு தான் நான் வந்து சாரீ வந்து சூஸ் பண்ணேன். மற்ற வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி நாள் நைட்டே ஐயர் பண்ணி வச்சுட்டு போயிருந்தாங்க. விளக்கு மட்டும் என்னை போட சொன்னாங்க, அதாவது குத்து விளக்கு மட்டும் ஏற்ற சொன்னாங்க. நான் அது மட்டும் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பூஜை மாதிரி பண்ணாங்க. அதெல்லாம் என்ன, அதுக்கப்புறமா புண்ணியாச்சனைக்கு என்னென்ன திங்ஸ் எல்லாம் தேவை அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் பழைய வீடியோஸ்லாம் ஒன்று ஒன்றா வரிசையாக போட்டிருந்தேன். ஒரே ஒரு இது என்னன்னா, எங்கள் வீட்டில இருந்து வரல. சாட்டர்டே வந்து எங்கள் அம்மாவும் தங்கச்சியும் மதியம் போல வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா சாயந்தரமா பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்திருந்தாரு. வந்ததுக்கு அப்புறமா அப்பவே கடைக்கு வந்து கிளம்பணும், சாட்டர்டே வந்து போயிட்டு மறுபடியும் சண்டே வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ சாட்டர்டே இங்கே வந்துட்டு வீட்டில் சாப்பிட்டுட்டு கிளம்புனாரு. நாங்கள் பார்த்தீங்கன்னா தாராபுரம் பக்கத்தில் இருக்கிறோம். எங்கள் ஊர் ஏரியாவில் இருக்கிறவங்கன்னா அவங்களுக்கு தெரியும். நான் எங்கள் அப்பா வந்து ஒட்டன்சத்திரம்ல கடை வச்சிருக்காரு. ஸோ இங்கே தாராபுரம்லேருந்து ஒட்டன்சத்திரம் போகிற வழியில பாதியில் வந்து ஒரு இடத்துல ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இப்போ எனக்கு சொல்லும் போதே ஒரு மாதிரியா இருக்கு. ஸோ அதனால வந்து அவங்களால வர முடியல. ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் அடிபட்டிருந்தனால ஆம்புலன்ஸ்ல ஏற்றி ஜிஹெச்க்கு அனுப்புனனால கொஞ்சம் போலீஸ் கேஸ் ஆயிடுச்சு. அது ஜிஹெச்ல போய் பார்த்ததும் மண்டையில் அடிபட்டிருந்தனால கண்டிப்பாக ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, ஒன்று திருப்பூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்க, இல்லைனா வந்து வேற எங்கேயாவது பிரைவேட்ல நீங்க பாக்குறதுனா பாத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் எப்பவுமே கேஎம்சிஹெச் இருக்குதுல கோயம்புத்தூர், அங்கே தான் பார்ப்போம். அதனால சரி அங்கேயே கொண்டு போயிடலாம்னு சொல்லிட்டு நைட் அங்கே கொண்டு போய் விட்டுட்டு கூட வந்து என் நாத்தனாரோட ஹஸ்பண்ட் வந்திருந்தாரு. அவரு கூட துணைக்கு அன்னைக்கு நைட் அங்கே எமர்ஜென்சி வார்டில் வச்சிருந்தனால அங்கே அவரை விட்டுட்டு அதுக்கப்புறமா ஹெல்த் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே எங்கள் வீட்டில் போட்டு வச்சிருப்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த இன்சூரன்ஸ் காப்பி கேட்டாங்க. அது வந்து next day morning nine ஓ கிளாக்ல வேணும் அப்படின்றாங்க. உடனே எங்கள் அம்மாவை கூட்டிட்டு மறுபடியும் நாங்கள் ஊருக்கு ஒட்டன்சத்திரம் பழனி பக்கத்தில் இருக்குது எங்கள் ஊர், அங்கே வந்துட்டு மறுபடியும் இன்சூரன்ஸ் காப்பி எடுத்துகிட்டு மற்ற தேவையான ஃப்ளாஸ்க்கு, பெட்ஷீட்ஸு, ட்ரெஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் எங்கள் அம்மா மறுபடியும் திரும்பி தாராபுரம் வந்து பஸ் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா விடிஞ்சிருச்சு. சண்டே மார்னிங் ஃபோர் தேர்ட்டி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தான் தூங்கினோம். மறுபடியும் வந்து மதியம் போல் மறுபடியும் மற்ற வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணோம். இப்படியே போயிடுச்சு. அவங்க வர முடியாமல் போயிடுச்சு. ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிட் பண்ணதால மற்ற நாள் கால் பார்த்தீங்கன்னா முட்டி வந்து ஃப்ராக்சரு, அதனால உள்ள பிளேட் வச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு இடத்துல ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. அதனால எல்லாமே பிளேட் வச்சு பண்ணணும். ஆனால் அது வந்து சண்டே ஆப்ரேஷன் பண்ண மாட்டோம், மண்டே தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் எங்கள் வீட்டிலேருந்து வரல. இதுதான் வந்து நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன் என்னன்றது வந்து சொல்றேன்னு சொல்லிட்டு. ஒன்றரை மாசத்துக்கு வந்து நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. கொஞ்சம் அந்த ஒரு ஸ்டாண்டு மாதிரி கொடுப்பாங்க தெரியுமா நடக்கிறதுக்கு, அந்த ஸ்டாண்டு மாதிரி கொடுத்துருவோம், அதை பிடிச்சிட்டு தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் அவங்க வரல. அது ஒன்று தான் வந்து பிரச்சனை. கொண்டு போய் அட்மிட் பண்ணிட்டு ஒன்றும் இல்லைன்னு சொன்னனால எங்களுக்கு அதுக்கப்புறம் வந்து எதுவும் ஃபீல் ஆகலை. என் சித்தி வீடு தான் வந்து ஃபுல்லாக கூட இருந்து எல்லாமே பார்த்தாங்க. நான் சாட்டர்டே வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிருந்தப்ப அன்றைக்கி நைட்டு ரெண்டு மணி வரைக்கும் இங்கே இருந்து எங்கள் சித்தி வீடு தான் எல்லாமே பார்த்துட்டு இருந்தாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து எவ்வளோ வேலை போயிட்டு இருக்குது எல்லாமே வந்து இருந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா நாங்கள் வர்றதுக்கே விடிஞ்சிருச்சு, காலையில் நாலரை ஆயிடுச்சு. ஸோ ஓகே, அப்படியே வந்து அடுத்தது வீடியோ பார்க்கலாம். நம்ம என்னென்ன ப்ரொசீஜர்லாம் புண்ணியாச்சனை அன்னைக்கு பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படியே லைவாகவே பாருங்கள்.
जगामकेते सदाशिवसमारम्भां श्रीशङ्कमाचार्यमध्यमामस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्परां।
அருண், அந்த அம்மா சொல்லு, நேராக உட்காந்துருக்குது.
सद्गुरुं गुरु दिव्यशरणारविन्दाभ्यां नमः। शिवोनां रूपाभ्यां या देवी सर्वमङ्गला तस्य स्मरणमात्रेण पञ्चगद्यकृतपञ्चं सत्यपेजे प्रपञ्चाः।
அவங்கள ரெண்டு பேர்த்தையும் வர சொல்லு உள்ள.
ॐ सुप्रदट्टकोट्ठायै नमः, सुशाङ्गकोट्ठायै नमः, तेजोत्रकोट्ठायै नमः, अमृतोत्रकोट्ठायै नमः, सुप्रदट्टकोट्ठायै नमः, सुताङ्गकोट्ठायै नमः, नेत्रोत्रकोट्ठायै नमः, रत्नोदककोष्ठायै नमः। इति कोष्ठमध्ये हस्तमन्त्रेण सम्प्रोक्ष कवचमन्त्रेण अवकुण्ठ्यात् पात्रमध्ये अस्त्रेण सम्प्रोक्ष गन्धान्धारयामि। सुप्रदट्टपात्रागि नमः, सुशाङ्गपात्रागि नमः, तेजोत्रपात्रागि नमः, अमृतोत्तपात्रागि नमः, रत्नोदकपात्रागि नमः, नव्यतपात्रागि नमः, सुप्रतिष्ठादिपात्रागि नमः, नेततादिपात्रागि नमः। मध्ये क्षीरं பாலுங்க உள்ள இருக்குங்க பால்.
உள்ள இருக்கு, ஆ அது எனக்கு முன்னாடி இருக்கு.
मध्ये क्षीरं ईशानः सर्वविद्यानाम् ईश्वरः सर्वभूतानाम्
இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா, இதில் வா, இதில் வா.
ईशानः सर्वविद्यानाम् ईश्वरः सर्वभूतानां ब्रह्माधिपतिर्ब्रह्मणोऽधिपतिर्ब्रह्मा शिवो मे अस्ति सदा शिवोम् ईशानमूर्ताय नमः इति अभिमन्त्रयाः। कर्पूरवक्त्रायै नमः। आप्याय स्वमेतते विश्वरत्नो ववृतज्ञो भवावाय स्वसङ्गते ईशानः सर्वविद्यानाम् ईश्वरः सर्वभूतानां ब्रह्माधिपतिर्ब्रह्मणोऽधिपतिर्ब्रह्मा शिवो मे हस्तिष्ठा शिवों पूर्वे तदि सत्यो जातं प्रभव्यादि सत्यो जाताय वै नमो नमः। भवे भवेनादिभवे भवोद्भवाय नमः। தட்டு கோமே இந்த பக்கம் வந்து இந்த கோமே.
ஃபஸ்ட்டு மாலையெல்லாம் போட சொல்லிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. தனியாக உட்கார வச்சு, இது என்ன ப்ரொசீஜர் தெரியல, கிழக்க பார்த்து உட்கார வச்சு பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நெய் பால் இதெல்லாம் ஏதோ திங்ஸ்லாம் கேட்டாங்க. அதெல்லாமே வந்து என் சித்தி பொண்ணு தான் எடுத்து கொடுத்துட்டு இருந்தா. ஃபஸ்ட்டு இங்கே உட்கார வச்சு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறமா சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நெருப்பு போடுவாங்களா, அதுக்கு சைடில் உட்கார வச்சு மறுபடியும் வந்து கொஞ்ச நேரம் பூஜை பண்ணுவாங்க. வீடியோ வந்து என்னால் சரியாகவே எடுக்கவே முடியல. ஏன்னா ரூமும் வந்து ரொம்ப குட்டியாக ட்ரைபாட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சோம்னா அதுவே ஒரு இடம் பிடிச்சிக்கும். நான் என்ன நினச்சேன்னா இன்னொரு போர்ஷன் இருக்குது, அங்கே வச்சு தான் புண்ணியாச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சோம். அதனால ஆப்போசிட்ல வந்து உங்களுக்கு ஷெல்ஃப் இருக்கு, அந்த ஷெல்ஃப்ல வச்சுக்கலாம், கிழக்க பார்த்து உட்கார வைப்பாங்க அப்படிலாம் நான் யோசிச்சேன். கடைசியில் பார்த்தோம்னா இந்த ரூம்ல வச்சாங்க, இங்கே ஷெல்ஃபும் இல்லை. ரெண்டாவது மேக்க, அதாவது வெஸ்ட் சைடு பார்த்தா உட்கார வச்சிருந்தாங்களா, அதனால வீடியோவே சரியா எங்களால் எடுக்கவே முடியல. ஏதோ முடிஞ்ச அளவுக்கு வந்து மற்றவங்க எடுத்து வச்சிருப்பாங்களா வீடியோஸ், அது எல்லாமே வந்து உங்களுக்கு நான் போட்டிருக்கேன்.
यः परः मगेश्वरः पञ्चगव्ये परशिवायै नमः। यो वां पुष्पं वेद पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति चन्द्रमापां पुष्पोः पुष्पवान् प्रजावाहान् पशुमान् भवति ये एवं वेद योत्सुनामं प्रतिष्ठितां वेद तत्प्रतिष्ठति। ஓம் ஸ்ரீம் சும்பட் பாசுதாத்ராய நமः. ஓம் சும் சுடிகாத்ராய நமः. ஓம் ஓம் யோமாத்ராய நமः. கிருஷ்ணவாடனே பிரம்மவதனே மகாவதனே மகாபைரவி சர்வசத்ரு கர்ம வித்வம்சனே பரமந்திரக்ஷேதனே சர்வபூததமனி சர்வபூதான் பந்த பந்த சர்வவிக்னான் சிந்தி சிந்தி சர்வ நமः. துவாபரயுகாய நமः. அத்யக்தாய நமः. நைருத்யே நமः. வருணாய நமः. சதுர்த்தா வருணே இந்திராய நமः. அக்னயே நமः. யமாய நமः. நைருத்யே நமः. வருணாய நமः. வாயுவே நமः. குபேராய நமः. ஈசானாய நமः. ஈசான தட்சிணே பிரம்மணே நமः. நைருதி உத்தரே விஷ்ணவே நமः. கணபதி பக்தே வரதாய நமः. வீராய நமः. விக்னேஸ்வராய நமः.
அங்கே உட்கார வச்ச பண்ண ப்ரொசீஜர்லாம் முடிஞ்சுது. முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்த பக்கம் உட்கார வச்சுட்டாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா நாலரை மணிக்கு பூஜை நடந்துட்டு இருந்துச்சு. ஆக்சுவலாக ரெண்டு ரெண்டரைக்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னன்னு தெரியல, ஐயர் வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால அது வந்து நாலு மணி போல் ஆயிடுச்சு ஸ்டார்ட் பண்ணும்போதே. ஏன்னா சீக்கிரமாக வந்து நீங்கள் எப்பவுமே புண்ணியாச்சனை முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறமா கெஸ்ட்டு வர ஆரம்பிச்சிருவாங்கல்ல, அவங்கள பார்க்கறதுக்கு சரியா இருக்கும் டைமிங் எல்லாமே.
आक्तन्दादिगतदाद्रवो यस्य नाम रूपास्यां या देवी सर्वमङ्गलाः तस्य स्मरणमात्रेण सर्वदोर्जगमङ्गलम्.
போதும் போதும்.
அப்படியே ஒரு டைம் ஸ்வாகான்னு சொல்லுங்க, அப்படியே கிளம்புங்க. உள்ள போடுங்க. ஓம் கணானாஹம் துவா கணபதிஹும் கவாமகே கவின் கவீனாமுபமஸ்ராவட்டகம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ருண்மன் உதவிசேத சாதனக்ய ஸ்வாஹா.
ஒன்னொன்னா போடு.
ஓம் கணானாஹம் துவா கணபதிஹும் கவாமகே கவின் கவீனாமுபமஸ்ராவட்டகம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனஸ்ருண்மன் உதவிசேத சாதனக்ய ஸ்வாஹா.
சுவாகம் சொல்றப்ப போடு.
ஓம் கணானாஹம் துவா கணபதி
இந்த திங்ஸ் எல்லாம் நாங்கள் கையில் வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதுதான் அவங்க அந்த ஸ்வாகான்னு சொல்லுவாங்கல்ல, அப்போ வந்து நம்ம அந்த நெருப்பில் போட சொன்னாங்க. அதுதான் வந்து பண்ணிட்டு இருந்தோம். இந்த பொருள்லாம் வந்து ஐயரே கொண்டு வந்துட்டாங்க. ரொம்ப வந்து நெருப்பு வர ஆரம்பிச்சிச்சு லாஸ்ட் ஆக ஆக. ரொம்ப கண்ணெல்லாம் வேற எரிய ஆரம்பிச்சிருச்சு. என் ஹஸ்பண்ட்க்கு வேற தூக்கம் வேற வருது அவருக்கு. இடையில இடையில உட்காந்து சைட்ல இருந்து யாராவது ஒருத்தர் எழுப்பி விடுற மாதிரியே இருந்துச்சு. லைட்டாக அப்படியே தூக்கம் சொக்க ஆரம்பிச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒன் வீக்காக அவருக்கு சரியா தூக்கமே இல்லை. எல்லா ப்ரொசீஜரும் முடிச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா லாஸ்ட்டாக எழுந்திரிச்சு நிற்க சொல்லியிருந்தாங்க. எழுந்திரிச்சு நின்னதுக்கு அப்புறமா வேற இன்னும் கொஞ்சம் திங்ஸ்லாம் ஏதோ கொடுத்தாங்க. அதெல்லாம் மொத்தமாக அந்த நெருப்புல போட்டதும் ரொம்ப அப்படியே புகை வந்து எனக்கு அப்படியே ரொம்ப இருமல் வந்து கண்ணுலலாம் தண்ணி வந்து ஒரு மாதிரி வாமிட் வர்ற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப இரும ஆரம்பிச்சனால அவங்க ஐயர் வந்துட்டு என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்க வெளில போய் நில்லுங்க அப்படின்ட்டாங்க. ஏன்னா எனக்கு எதுவும் வீசிங் மாதிரி எதுவும் இருக்கு அப்படின்னு நினைச்சாங்க. வீசிங் வர்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து ஒரு மாதிரி ரொம்ப இருமலா வந்துருச்சு.
तं सर्वालङ्कार எந்திரிச்சுங்க அப்படி. தம் சர்வாலங்கார மதுஜோ மந்தஸ்மிதாலங்கிருதோ चिन्मुद्राणि मुद्रपाणि ललितम्।
இல்ல, உட்கார்ந்தா தூக்கம் எழுந்து பாக்குறேன்.
இப்போ தான் இது போட்டதுக்கப்புறம் தான் ஒரு மாதிரி ரொம்ப இருமல் வந்துருச்சு. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிஞ்சு. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.